இந்த வரக்கூடிய குரு வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க. இந்த டைம் ஆஃப் பீரியடில் ரொம்ப கவலைப்படுறது, யோசிக்கிறது இதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக இருங்க. ரொம்ப சிந்திக்கிறதுனால உங்களுடைய தூக்கம் ஃபஸ்ட்டு தடைபடும். அந்த தூக்கத்தினால உங்களுடைய உடல் உபாதைகள் அப்படிங்கிற விஷயம் தான் பிரச்சனையாக இருக்கும். ஸோ கடன் நோய் அப்படிங்கிறது எப்படி வரப்போகுதுன்னா, நம்மளுடைய நமக்கு கண்ணுக்கு தெரியாமையே நம்மளுடைய வளர்ச்சி நோக்கி போகிற பாதையில் ஏதோ ஒரு பக்கத்தில் நம்ம அமுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் அப்படின்னு அவங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க கையில் கூட வ வருமானத்தை பொறுத்து அவங்க நிலையில் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களாம் நீர்வீழ்ச்சி சம்மந்தப்பட்ட இடத்துக்கு, பீச் சம்மந்தப்பட்ட இடத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டாங்கனாலே போதும், மனசை எங்கேயாவது பறி கொடுத்துருவாங்க. பட் அதை பேசுகிறதுக்கோ சொல்கிறதுக்கோ அந்த தயக்கம் அப்படின்றத காட்டக்கூடிய நபர்கள்.
அடுத்ததா அந்த குரு பெயர்ச்சியில மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம்.
ம்.
பத்தாம் இடம் அப்படின்னாலே தொழில் ஸ்தானம் தான்.
ம்.
இவங்களுக்கு எங்கே குரு வராரு அப்படின்னு பார்க்கும்போது ரண ருண ரோகு சத்ரு ஸ்தானம் சொல்லக்கூடிய, அதாவது ஆறாம் இடத்துல வராரு.
ஆ.
ஆறாம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு கடன், நோய், பயம்ன்றது எல்லாத்துக்கும் வந்துடும். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடல் ரீதியாக கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இந்த வரக்கூடிய குரு வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க. இந்த டைம் ஆஃப் பீரியடில் ரொம்ப கவலைப்படுறது, யோசிக்கிறது இதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக இருங்க. ரொம்ப யோசிக்கிறதுனாலையும் நீங்கள் கவலைப்படுறதுனால எந்த ஒரு செயலையும் நிறுத்த போகிறதும் கிடையாது.
ஆமா.
நடக்க இருக்கிற சம்பவத்தை நம்ம நிறுத்துறதுக்கோ அதை மாற்றி அமைக்கிறதுக்கோ நம்ம கையில் ஒன்றும் கிடையாது.
மாத்துறதுக்கோ முடியாது. ம்.
ரொம்ப சிந்திக்கிறதுனால உங்களுடைய தூக்கம் ஃபஸ்ட்டு தடைபடும். அந்த தூக்கத்தினால உங்களுடைய உடல் உபாதைகள் அப்படிங்கிற விஷயம் தான் பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இங்கே வந்து குரு அப்படிங்கிற கிரகம் வந்து நீச்சமாகக்கூடிய இடம்.
கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறது உச்சமாகக்கூடிய இடம். சந்திரனுடைய பார்வை வந்து சிறப்பு பார்வையாக படக்கூடிய இடம். அப்போ இங்கே வந்து குருவினுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஆறாம் இடத்துல வர்றதுனால கொஞ்சம் இவங்க தேவையில்லாத கடன் இதெல்லாம் தவிர்த்துறது நல்லது. இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட விஷயம், கடன் கூடக்கூடிய ஒரு டைமாக கூட வரும்.
ம்.
ஸோ அந்த கடனை வந்து இப்போ என்னன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம இருப்போம், நம்ம நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
மேம் நீங்கள் வந்துட்டு ஒரு இது வாங்கிக்கோங்க, கிரெடிட் கார்டை வச்சுக்கோங்க, நீங்கள் நல்ல ஸ்கோர் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கா பணம் அமௌண்ட் சேர்த்து தரணுன்ற மாதிரி வழியை கொடுத்து ஒரு கடன் கூட வைப்பாங்க ஏதோ ஒரு வகையில்.
ம். ம்.
அப்போ ஆன்லைனில் வரக்கூடிய இவங்களாம் டெபிட் கார்டை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த கிரெடிட் கார்டெலாம் அடுத்து வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இந்த டைம் ஆஃப் பீரியடில் இவங்களுக்கு கேட்காமே கிடைக்கும், கே கேட்டாலும் கிடைக்கும், கேட்காமையும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான நிலைகள் இந்த டைமில் வரப்போகுது.
ம். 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 ம்.
ஸோ கடன் நோய் அப்படிங்கிறது எப்படி வரப்போகுதுன்னா, நம்மளுடைய நமக்கு கண்ணுக்கு தெரியாமையே நம்மளுடைய வளர்ச்சி நோக்கி போகிற பாதையில் ஏதோ ஒரு பக்கத்தில் நம்ம அமுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ இதில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கூட்டு தொழிலாளிகள் ஏதாவது வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
இந்த டைம் பீரியடில் வந்துட்டு ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிடலாம். ஸோ அதில் கவனமாக இருங்க. உடல்நிலையில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஏன் இவ்வளோ தூரம் நான் உங்க கெட்டதாக சொல்கிறீங்க, ஏன் நல்லதே இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லையா?
கண்டிப்பா. <laughs>
கண்டிப்பாக நல்லது அப்படின்றது இருக்குங்க. பணம் விரயமாகறதுங்கிற போது நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. பூர்வீகத்தில், அதுவும் பர்டிகுலராக என்னோடய பூர்வீக வீடு கட்டணும் அப்படின்ற நிலைகள்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் அந்த டைமில் கட்டுறதுக்கான சூ சூழ்நிலை அமையும். கடன் வாங்கினாலும் வீடு கட்டணும்னு அந்த வார்த்தையாவது அவங்க கண்டிப்பாக பேசியிருப்பாங்க.
ம்.
மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நான் கடன் வாங்கினாலும் வீடு கட்டிடணும் அப்படின்ற நிலை வரும். ஸோ அதை வந்து நம்மளால் எந்த அளவுக்கு முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு பட்ஜெட் அப்படின்னு அவங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க கையில் கூட வ வருமானத்தை பொறுத்து அவங்க நிலையில் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. இப்போதைக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு வேணாம், குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் வரும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி என்னதான் அவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் தான். எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ம்.
பட் அந்த முயற்சி அப்படிங்கிறது நம்மளுடைய க சக்திக்கு மீறி இருந்துடக்கூடாது. ஸோ அதை மட்டும் அவங்க பார்த்துட்டாங்கனாலே போதும்.
ம். கண்டிப்பா.
தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னே முன்னேற்ற நிலை, ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, பர்டிகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தவங்களுடைய மனசை படித்து சொல்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமா.
ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் ரொம்ப வீரதீரமாக இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு அதிலலாம் வந்து ரொம்ப எதில் வீரமாக இருக்காங்களோ அது சம்மந்தப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறதும் இருக்குது.
ஆமா.
ஸோ ரொம்ப ஓவர் எஃபோர்ட் போடுறது, இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ்க்காக நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறேன், ரொம்ப வெயிட் தூக்குறேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கலாம்.
கம்மி பண்ணிக்கணும்.
அதேமாதிரி வண்டி வாகன போக்குவரத்து வெளியில் போகிறது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கிறது கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களாம் நீர்வீழ்ச்சி சம்மந்தப்பட்ட இடத்துக்கு, பீச் சம்மந்தப்பட்ட இடத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டாங்கனாலே போதும்.
ம்.
பூர்வீகம் தொடர்பான குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது கோயில்கள் குளம் போகிறோம் அப்படின்னா போயிட்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு இன்னும் நல்ல ஒரு மாற்றத்தை தரும்.
ம்.
நிறைய அந்த கர்மம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கும் அப்படிங்கிறப்போ இவங்க அதுக்காக போயிட்டு வரணும். இப்போ பேசியிருப்பாங்க, நீங்கள் நிறைய பாருங்கள், மகர ராசிக்காரங்க ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரியான ஒரு கடல் சார்ந்த இடங்களுக்கு குடும்பமாக போகணும் அப்படின்னாது கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ம். இவங்களுக்கான காதல் வாழ்க்கையும், திருமண வாழ்க்கையும் எப்படி மேம் இருக்கும்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காதலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சுக்கிரனும் அதாவது குருவும் செவ்வாயும் இங்கே வந்து முக்கியத்துவம் அடைகிறாங்க.
ம்.
ஸோ குரு நீச்சமாகக்கூடிய இடம், செவ்வாய் அப்படிங்கிறது உச்சமாகக்கூடிய இடம்.
ம்.
இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா சந்திரனுடைய பார்வைன்னு சொன்னோம் இல்லையா, மனசை எங்கேயாவது பறி கொடுத்துருவாங்க. பட் அதை பேசுகிறதுக்கோ சொல்கிறதுக்கோ அந்த தயக்கம் அப்படின்றத காட்டக்கூடிய நபர்கள் வெளிப்படையாக பேச தெரியாது.
ம். ம்.
அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் அவங்களை பொறுத்த வரைக்கும். இந்த லவ் அப்படிங்கிறப்போ வந்து ஓவர் பொசசிவ் ஃபீல் அதிகமாக இருக்கும். யார் கூட பேசினா கூட சண்டை சச்சரவுன்ற மாதிரி போயிடும்.
ம்.
ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட லவ் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
நிறைய பார்த்தீங்கன்னா இந்த இல்லீகல் அஃபேரு இந்த மாதிரி மாற்றத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் இறக்கம் உங்களுடைய மனம் தாங்க பெரிய பிரச்சனையே. தேவையில்லாமல் போய் மனசை இறங்குறேன்ற பேரில் அந்த கடகராசிக்காரங்க மாதிரியே இந்த மகராசிக்காரங்களும் ரொம்ப இறக்க குணம் வாங்கிட்டு எங்கேயாவது போய் ஏதாவது ஒன்று சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுலாம், இந்த உதவி செய்ய போய் ஓத்திரத்தை வாங்கிட்டு வராங்கனால அந்த மாதிரியான கேட்டகரியில் வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகராசிக்காரங்க இந்த காலத்தில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க.
ம். ஆமா. ம். ம்.
தேவையில்லாத பஞ்சாயத்துக்கெல்லாம் காத்துட்ருக்கு. ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது.
கண்டிப்பா.
தொழில் ரீதியாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் நம்மளுடைய நட்பு வட்டாரம் யார், நம்மளுடைய தொழில்னு வரும்போது என்னதான் இருந்தாலும் கணக்கு வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்ன்றதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. இவங்களுக்கு நீங்க இவ்வளோ மார்க் கொடுப்பேன்.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம் மேம் இந்த டைம் ஆஃப் பீரியட் நிச்சயமாக.
செவன்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.